தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் ஒரு கிராமம் என்பது என்னவாக சித்தரிக்கப்பட்டது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கிராமம் என்பது ரொம்ப அழகியலானது, அது ரொமான்டிசைஸ் பண்ணப்பட்டிருக்கு. விவசாயிகள், அப்புறம் வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ரொமான்டிசேஷனுக்குள்ளேயே இருந்த அந்த கிராமத்தை அதனுடைய அச்சு அசலான சாதிய முகத்தை காட்டி தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையை துவங்கினவர். சாய்ராட்னு இந்திய சினிமாவை கொண்டாடின ஒரு திரைப்படத்துடைய கருவை பல ஆண்டுகளுக்கு முன்னாவே தமிழ் சினிமால எடுத்தவர். தன்னுடைய எல்லா படங்களையும் விளிம்பு நிலை மனிதனைத்தான் கதாநாயக வைத்தேன் அப்படின்னு என பிரகடனப்படுத்தி கொண்டவர். தமிழ் சினிமாவின் ஒரு சாதி எதிர்ப்பு திரைப்படத்தின் முதல் அலைகளில் ஒருவராக இருந்தவர் இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி. அடுத்த சிறப்பு விருந்தினர் பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். பொதுவாகவே ஒரு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு அரசுடைய ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும். நிறைய பேர் அதுக்கெல்லாம் நிதி கொடுப்பாங்க, பெரிய பெரிய திரையரங்குகள் சலுகைகள் கொடுப்பாங்க. அப்படி பல ஃபண்டர்ஸ் எல்லாம் இருந்துமே வந்து நம்மளை வந்து அந்த ஃபெஸ்டிவல் வந்து நம்ம சும்மா பார்க்க முடியாது, நம்மளாம் காசு கட்டணும். பட் இந்த ஃபெஸ்டிவல் வந்து கிட்டத்தட்ட மூணாவது வருஷமா ஒரு தனிநபரா இதை தொடர்ந்து இயக்கிட்டு நடத்திட்டு வர இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
Fourth year, third year, fourth year, fourth year. இது தேர்ட் இயர் தான். ஃபஸ்ட்டு.
நன்றி. இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் மேடைக்கு வந்திருக்காங்க. முதலில் நம்மளுடைய பி கே ரோசி திரைப்பட விழாவை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றுவதற்கு இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் உங்களுடைய கரவொலிகளோடு.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். வானம் நடத்துகிற இந்த நான்காவது ஆண்டில் இந்த திரைப்படங்களை திரையிட்டு ஒரு மாபெரும் விழாவாக நடத்திட்டு இருக்கிற இயக்குனர் என் இனிய நண்பர் பா.ரஞ்சித் அவர்களுக்கும் நீலம் பண்பாட்டு குழுவினருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனதார வாழ்த்துகிறேன். அதாவது உங்களுக்கு தெரியாது கிடையாது, பா ரஞ்சித்துக்கு முன்னாடி இருக்கிற சினிமா வேற, அவர் வருகைக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு அதிர்வோட, மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தோட, கலாபூர்வமான ஒரு அழுத்தமான பதிவுகளோட அவருடைய எடுக்கிற படங்கள் அனைத்துமே இந்த இந்திய சினிமாவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறத நான் ஒத்துக்கணும்.
அதோ அழகியலையும் அந்த மனிதர்களுடைய அந்த உணர்வுகளையும் அவர் மட்டுமே இயக்கி அதோடு நிறுத்திக்காம தயாரிப்பாளராகி அருமையான படங்களை பரியேறும் பெருமாள்லேருந்து இப்போ ரிலீஸ் ஆன ஜேபிபி முடிய அனைத்து படங்களையும் அவர் வந்து ஒரு தயாரிப்பாளராக இருந்து அந்த புது இயக்குநர்களை, அந்த புது ரத்தம், புது அந்த பாய்ச்சியிருக்காரு. அதுக்காக அவரை நாம வாழ்த்துவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம். இதோட மட்டும் நிக்காம ஒரு இதை ஒரு இயக்கமா மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துக்கிட்டது அவருடைய அந்த நேர்மையை பறைசாற்றுது. இதை சினிமால சம்பாதிச்சு சினிமாலேயே விடணும் அப்படிங்கிறது வந்து அந்த என்ன அர்த்தத்துல அவங்க சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுல சம்பாதிக்கணும், அதுல வந்து நடிகன் ஆகணும், அதுல வந்து வாரிசுகளை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அந்த அர்த்தம் இருக்கு. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அரசியல் பதிவாக அவர் முதல்ல அந்த துவக்கின அந்த லைப்ரரி அது மிக மிக முக்கியமானது. எந்த எந்த இயக்குனருக்கும் தோன்றாத ஒரு விஷயம். அவர் அதுக்காக வந்து அவர் வந்து நிறைய வந்து தன் நண்பர்கள்ட்ட வந்து நீங்க உங்க புத்தகங்களை கொடுங்க வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்கிட்டயும் கேட்டாரு. நான் ரொம்ப பெருமையோட நான் கொடுத்தேன் நான் அந்த இதுக்கு. அப்படி வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை, வெறும் படங்களை வந்து இயக்குறதோட நிப்பாட்டாம அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது, வரும் சந்ததியருக்கு ஒரு தளத்தை அமைச்சு கொடுக்கறது. அது வந்து லைப்ரரி மூலமாகவும் இந்த இந்த வானம் நிகழ்ச்சி மூலமாகவும் மிகப்பெரிய ஒரு கலா கலாபூர்வமான சேவையை அவர் செஞ்சுட்டு வர்றாரு அப்படிங்கிறதுல நாம வந்து ரொம்ப பெருமைப்படணும். உம் இத இந்த நேரத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த வாசுகி பாஸ்கர் அவர்கள் வந்து சிக்ஸ்த் அன்னைக்கு வந்து ஒரு ஸ்பாட்டிஃபைல வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. நீங்க தயவு செஞ்சு அதை நீங்க கேட்கணும். நான் கேட்டேன். நான் அது அந்த மாதிரியான ஒரு இன்டலெக்சுவலான ஒரு மனிதர்களை வந்து இது உள்ள வச்சு ஒரு திங்க் டேங்க் மாதிரி மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான விஷயங்களை அனாவசியமா ஒரு லெப்ட் ஹேண்ட்ல செஞ்சுட்டு வர்றாரு ரஞ்சித். எனக்கு ரொம்ப அதான் அது ரொம்ப, ஆனா அவர் என்ன கஷ்டம் இருக்கோ அதுல எவ்வளவு ரொம்ப பிரச்சனைகள் வரும். ஆஹ் அவர் நிறைய பிரச்சனைகளை வந்து கோர்ட்ல நிறைய வந்து அவர்களுக்கு தொந்தரவு ஏகப்பட்டது இருக்கும். இதுல படமும் பண்ணிக்கிட்டு தயாரிப்பு வேலையும் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் நடத்துறதுக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எந்த பண நோக்கமே இல்லாம சினிமாவை சம்பாதிக்கிற காசை இப்படி இன்வெஸ்ட் பண்றாரு, ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு இன்வெஸ்ட் பண்றாரு, இந்த ஒரு கலை பண்பாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்றாருங்கிறது வந்து உண்மையிலே எல்லாரும் கைதட்டி பாராட்டணும். உண்மையில நான் மேடை நாகரிகத்துக்காக என்னை அழைச்சி துவங்க சொல்றதுக்காகலாம் நான் அந்த மாதிரி சம்பிரதாயமெல்லாம் பேசல. நான் உண்மையிலே வந்து இவர்களுடைய இவருடைய படம் மட்டும் இல்ல, இவர்களுடைய தயாரிப்புல இருந்த படங்கள் அனைத்துமே எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிருக்குங்கிறது, இந்த இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளவு ஒரு பெரிய ஒரு கொடைய கொடுத்துருக்குங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அது அது சாதாரணமானது கிடையாது. இப்போ அந்த அவரை வந்து இத்தனை உள்ளங்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு மரியாதையும் மதிப்பும் கொடுக்குது அப்படின்னு சொன்னா அது அவருடைய ரொம்ப மிகச்சிறந்த ஒரு மனிதாபிமான ஒரு ஒரு நல்ல நோக்கோடு செயல்படுற அவருடைய பாங்கு தான். அவரு கோபக்காரரு. அவருடைய பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலா வந்து நல்லவங்களுக்கு தான் கோபம் வரும் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே அந்த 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 மாதிரியான அந்த இதுதான். அந்த கோபத்துக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கு, அந்த கோபத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வழி இருக்கு. அத அத வந்து அந்த அந்த கதா கதாபாத்திரங்கள் மூலமா வந்து அவர் வந்து பேசுறது மிகப்பெரிய ஆளுமைகளையும் ஆஹ் கவாரி காலாயனு வந்து அவர் வந்து சித்தரிச்சது. இது எல்லாமே வந்து அதான் சொல்றேனே, இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இந்த விஷயம் வந்து யாராலையும் பண்ண முடியாது. அதை பண்ணிக்கிட்டு இருக்கிற ரஞ்சித் அவர்களுக்கும் ஆஹ் அந்த குழுவினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு. நான் வந்து இந்த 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 பண்பாட்டு இயக்கத்துல இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க என்ன எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். எந்த வேலைனாலும் நான் செய்வேன் அப்படிங்கிறத நான் உறுதியா நான் தெரிவிச்சுக்கிறேன். இது இந்த படங்கள் பார்த்து நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து விவாதம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பொது ஒரு வழியை உருவாகி இருக்கிற அனைத்து பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பட விழாவை துவக்கி வைக்க நான் பெருமைப்படுகிறேன், துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.